என்னாச்சு?
என்னால இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த முடியல. நீ தான் ஏதாவது பண்ணணும்.
என்கிட்ட கேட்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பிளான் போட்டு கொடுத்தா இப்படி சொதப்பிட்டு வந்து நிக்கிற. இதுக்கு மேல என்னால எதுவும் செய்ய முடியாது. இங்க பாரு, இந்த இருக்குல்ல செவுரு, இதுல குதிச்சு தப்பிச்சு போயிடு. உன்னை எங்கன்னு கேட்டா நீ ஓடி போயிட்டேன்னு சொல்லிடுறேன். ஆ, அவ்வளவுதான். போ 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 போ.
சும்மா என்ன நடந்துச்சு தெரியாம ஏதோ பேசாத, சரியா?
என்ன நடந்துச்சு?
டென்ஷனாக இருக்குல்ல?
ஆமா.
நான் உங்களை கேட்கலங்க, அவங்கள கேட்குறேன்.
என்ன டென்ஷன்?
இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏர்போர்ட் வந்துடும். எது சொல்கிறதா இருந்தாலும் ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி சொல்லிடுங்க. அப்புறம் ஃப்ளைட் ஏறி கிளம்பும்போது அலைபாயுதே மாதவ மாதிரி பின்னாடியே வந்து கேட்க முடியாதுல்ல.
என்ன உளறிட்டு இருக்க?
உளரலைங்க, என் ஃபீலிங்ஸை கொட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ
இப்போ என்னமோ புதுசாக சொல்லணும்னு நினைக்கிறீல்ல, கரெக்டா?
அப்பா சாமி, நான் எதுவுமே நினைக்கல. நீ கொஞ்ச நேரம் அமைதியா வா.
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
ரெண்டு கிலோமீட்டர் தான். ஊர் எல்லையை தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. பிளான் பண்ண மாதிரி கிளம்பியாச்சு. கல்யாணமும் நின்றோம். அதுக்கப்புறம் என்ன?
ஏன்
அல்ல, அதுக்கப்புறம் அந்த ஊருக்கெல்லாம் வருவீங்களோ வரமாட்டீங்களோ?
ஏய், இங்க வராம எங்க போக முடியும்?
உங்கள் வீட்டில் கோவமாக இருப்பாங்கல்ல, அவங்கள எப்படி சமாளிக்க போறிய?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சாலே போதும். சீக்கிரம் போங்க.
டேய் டேய்
தம்பி, யார்ல இவங்க?
அண்ணே.
டேய் டேய், யாரா எவன்டா இது? கண்ணு மட்டும் தெரியாம கண்ணை என்ன புரடியில வச்சுட்டு வர? என்னடா?
அண்ணே, பாப்பாண்ணே.
என்னம்மா நீ இந்த நேரத்தில் வெளில போய்கிட்டு இருக்க?
அப்பா, அது வந்து ம் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு இருக்கோம்ப்பா.
ம் ம்
ஏன் ஆத்தா காலையில நிச்சயத்தை வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லப்பா, ஃப்ரெண்டு துபாயில இருந்து வராங்கப்பா.
ஓ,
அதான் போய் பார்த்துட்டு அவங்கள கூட்டிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கோம்ப்பா.
நம்ம வீட்டு விசேஷத்துக்கு தான் வராங்க.
ஆமாப்பா. ம்
ஏன் ஆத்தா நீ இதை முன்னாடியே சொல்லியிருந்தனா நம்ம காளிகிட்டையும் படுத்திக்கிட்டையும் சொல்லி கூட்டு வர சொல்லியிருப்பேன்ல.
அண்ணே, நான் வேணா போய் கூட்டு வருவானே.
வேணாம்ப்பா, அவங்களே கிளம்பி வந்துட்டாங்கல்ல, இவங்களே போய் கூட்டிட்டு வரட்டும்.
சரிண்ணே.
சரியாத்தா, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும், சரியா?
ம் சரிப்பா.
ஆ, ஏன் ஆத்தா கிளம்பி வரும்போது பாட்டி ஒன்றும் பாத்திரல?
ஆஹா, பார்க்கலப்பா.
ஓ அப்படியா, நல்ல வேலை. இந்த நேரத்தில் கல்யாண பொண்ணு எங்க போயிட்டு வருதுன்னு கேட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
நீ திரும்பி வரும்போது கூட அவங்களுக்கு தெரியாம வந்துடணும், சரியா?
ம் ஓகேப்பா.
ம்
ஆ அரசப்பா, பார்த்து கூட்டு போயிட்டு வா.
ஆ சொல்லுங்கய்யா. ஆ சரிங்கய்யா.
காளி வா, வரேன் ஆத்தா.
போலாண்ணே.
போலாமா?
எங்க
ஏர்போர்ட்டுக்கு.
ஏர்போர்ட்டுக்கா? நீங்க ஊரை விட்டு ஓடி போறியான்னு தெரியாம அவர் பாட்டுக்கு அமைதியா பேசிக்கிட்டு போறாரு. நீங்க மட்டும் இந்த ஊரை விட்டு ஓடி போறீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், டெட் பாடி ஆக்கிடுவாரு.
அப்போ எங்களை வீட்டுக்கு போக சொல்றியா?
வீட்டுக்கா? சரவணன் என்ன கொலை பண்றதுக்கா?
அப்புறம் என்னதாயா எங்களை பண்ண சொல்ற?
நீங்க என்னமோ பண்ணுங்க, நான் இப்படியே கிளம்புறேன். இதோட இந்த திட்டத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
டேய் அரசப்பா, டேய் ஏ அரசப்பா, எங்க போற?
அட போப்பா.
டேய் ஏய் என்னடி அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கா, நீ பாட்டுக்கு அமைதியா நின்னுட்டு இருக்க? ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, வா போலாம்.
ம் வீட்டுக்கு போலாம்.
என்னடி ஆச்சு?
எங்க அப்பா எவ்வளோ நம்பிக்கையா பேசிட்டு போறார் பாத்தியா? நான் செல்ஃபிஷா அவருக்கு போய் இப்படி ஒரு விஷயத்த என்னால முடியாதுடி.
ஏய் இங்க பாரு, இன்னொரு வாட்டி வேணும்னாலும் நல்லா யோசிச்சுக்கோ. வீட்டுக்கு போனா அப்புறம் நீ ஃபீல் பண்ணுவ பாத்துக்கோ.
தெரியாது, ஆனா இது சரியில்லைன்னு மட்டும் தோணுது. வா போலாம். அண்ணே, வீட்டுக்கு வண்டியை விடுங்க.
இப்படி என்னை இவ்வளோ நம்புற எங்க அப்பாவுக்கு என்னால எப்படி துரோகம் பண்ண முடியும்?
அப்போ உன்னோட கரியர் கனவெல்லாம்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இது சரின்னு பட்டுச்சு, நான் வந்துட்டேன். ஆனா இந்த கல்யாணத்துல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என்னால எதுவும் பண்ண முடியல சரவணன். ப்ளீஸ் ஏதாவது பண்ணு.
நான் மட்டும் என்ன பண்ண முடியும்?
சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்க.
ஏலே, ரெண்டு பேரும் இங்க என்னல பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிட்டு இருந்தேன்.
ம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஆறு முறை ரெண்டு பேரும் பொறுமையா பேசலாம். அங்க எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, வால. பிரியா, நீ வாமா.
வரேன் த.
என்ன ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் கழிச்சு வர்றீங்க? குட்டி, என்னடா காதல் மன்னன் ஜெமினி கணேசன் படம் போட்டு பார்த்துட்டு ரெடியா இருக்கியா?
பொண்ணு மாப்பிள மாலையை மாத்திட்டு பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
தட்டை மாத்திடுவாங்க. இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னு கையை தூக்கிற.
நான் மட்டும் எதுக்கு தூக்கணும்? ஒன் டூ த்ரீ சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கை தூக்குவோம். இல்லைன்னா உனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி சொல்லு.
என்ன கொழுப்பா?
எனக்கா உனக்கா? நல்லா இருக்கும் நியாயம்.
நீங்க பாரு, எனக்கு வேணாம் உனக்கும் வேணாம். இந்த கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லைன்னு ரெண்டு பேரும் சேர்ந்தே கையை தூக்கிடுவோம்.
ஏய், பேசுறதை கம்மி பண்ணிட்டு ஏதாவது செய்.
மாப்பிள இதோ வரேன். செயினை போட்டுக்கிறேன், ஃபோட்டோ எடுங்க. இது மாமாவோட பரிசு மாப்பிள. இல்லை ஒரு ஃபோட்டோ இல்லை.
ஆ.
அண்ணா, மறந்துடாத.
ம், எதம்மா?
என்னென்ன மறந்துட்ட?
அட என்ன ராணி, இங்க எல்லாரும் போட்டோ எடுத்து முடியட்டும், அப்புறமா சொல்லிடுறேன். எப்படி மறப்பேன்? இந்த நல்ல நேரத்துல என்னோட வீட்டில் நடக்க போற அடுத்த கல்யாணத்தை பத்தியும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா? எனக்கே என்னன்னு தெரியாதேப்பா. சொல்லு சொல்லு. என் பேரனு கல்யாணமா? சந்தோஷம் தானே.
என் தங்கச்சி மாவ அழகுக்கும் என் மூத்த மாவ ரேவதிக்கும் பேசி முடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஊருக்காரங்க முன்னாலையும் உறவுக்காரங்க முன்னாலையும் எங்க அண்ணன் இத சொல்லி பெருமைப்படுத்துறது மட்டும் இல்லாம மனசால பெரிய ஆளுன்னு நிரூபிச்சிடுச்சு.
இதுல எனக்கு தாமா பெருமை.
இல்லன்னு
என் தங்கச்சி மாவன் அழகுக்கு என் மவளை கட்டி கொடுக்கறதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
என்னம்மா இதெல்லாம் எல்லார் முன்னாடியும்?
என்ன என்னாச்சு? வீட்டுக்கு போய் சாவகாசமா தாய் மகளும் பேசிக்கலாம். பாப்பா, உனக்கு இதுல சம்மதம் தானே?
அதான் நீங்க முடிவு பண்ணிட்டீங்களே,
ம்
அப்புறம் எதுக்கு என்ன கேட்டுக்கிட்டு?
ம் அழகு, நீ இப்படி வா.
வாங்க.
போப்பா.
எல, எல்லாரையும் சேர்த்து ஒரு போட்டோ இல்ல?
ஆ
ஏ கழுத, என்ன தாம்பாளத்தட்டையே முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? இந்த பழத்தையெல்லாம் எடுத்துட்டு தூக்கிட்டு ஓடிடலான்னு பார்க்குறியா?
அப்பா, அவளை வம்பெடுக்கலடா உங்களுக்கு ஆகாத. அவளுக்கு இன்னைக்கு தலைவலிப்பா, அதனாலதான் அப்படி இருக்கா.
தலைவலியா? அப்ப ஏன் இங்க நிக்கிற? போ, அங்க போய் ஓடி ஆடி ஏதாவது வேலை பாரு. இல்லை ஒரு கப் காப்பியை போட்டு சாப்பிட்டு படுத்துக்கோ. போ போமா, எல்லாம் சரியாயிருமா.
ஐயா, ஆரம்பிச்சிடலாமா? நல்ல நேரம் முடிய போறது.
நேரம் போகுது நேரம் போகுதுன்னு அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? ஆரம்பிச்சுடுங்கோ.
பேஷா ஆரம்பிச்சிடலாம். நிகழும் விகாரி வருஷம் புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் கணக்கப்பிள்ளை வலசையை சேர்ந்த திரு வீரபாண்டி மற்றும் திருமதி பார்வதி வீரபாண்டியனின் புதல்வி செல்வி பிரியா பாண்டிக்கும் திரு ஆதிமூலம் மற்றும் திருமதி நாச்சியார் ஆதிமூலத்தின் குமாரன் திருநிறைச்செல்வன் சரவணனுக்கும் நடக்கவிருக்கும் திருமண லக்ன பத்திரிகை சுபமஸ்து சுபமஸ்து.
பொண்ணோட அம்மா அப்பா வாங்கோ, பையனோட அம்மா அப்பா வாங்கோ. சதமானம் பவதி சதா யத் புருஷத் சதேந்திரியாயட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
என் தங்கச்சி மவன் அழகுக்கும் என் மவ ரேவதிக்கும் பேசி முடிவு பண்ணலான்னு இருக்கேன். என் தங்கச்சி மவனுக்கு என் மவளை கட்டி கொடுக்கறதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம். அழகு, இப்படி வந்து நில்லுவா.
போப்பா.
இப்ப எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? வீட்டுல யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது?
நான் பாட்டு கதவை சத்திட்டு தனியா உட்காந்துன்னு அழுதுட்டு இருக்கேன். நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? எனக்கு கொஞ்சம் தனியா இருக்க விடு.
இப்ப எதுக்கு அழற நீ?
சொன்னா மட்டும் பிரச்சனையை தீர்த்து வச்சிருவியா?
உனக்கு இப்ப என்ன? உங்க அப்பா உன்னை கேட்காம எல்லார் முன்னாடியும் அந்த அழகுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லிட்டாரு, அவ்வளவுதானே?
அவ்வளவுதானாவா? அவ்வளவு ஈஸியா சொல்லிட்ட. உனக்கு என்ன, எந்த விசேஷம் வந்தாலும் நல்ல பட்டு புடவையா கட்டிக்கிட்டு கௌரவமா வந்து நின்னு அப்பா கூட போஸ் கொடுப்ப. உங்க கௌரவத்துக்கு என்னல இப்படி சாவடிக்கிறீங்க?
சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காத. இங்க யாரும் உன்னை சாகடிக்கல. எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு. நான் உனக்கு அம்மாடி.
ஆமா, அம்மாதான்.
ஆனா ஏன் ஃபீலிங்ஸை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. அன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்ன? அப்பா கிட்ட பேசி எனக்கு அழக பிடிக்கலன்னு சொல்லுவேன்னு சொன்னல. இப்ப என்னடானா அப்பா ஊருக்கு முன்னாடி எனக்கும் அந்த பொறுக்கிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு எதுக்கு சொன்னாரு?
சத்தமா பேசாதரி, உன் அத்தைக்காரி காதுல விழுந்துற போது.
வேட்டுமே, எனக்கு என்ன வந்தது?
ஷோ, இங்க உன் அத்தை ராணி இருக்கால்ல, அவ புழு புழுப்பு தாங்க முடியாம தான் அப்படி சொல்லிருப்பாரு.
அதுக்குன்னு ஊருக்கு முன்னாடி எதுக்குமா சொல்லணும்? ஏற்கனவே எனக்கும் பருத்திக்கும் கல்யாணம் பேசி பாதிலே நிறுத்திட்டீங்க. அது பத்தாதுன்னு இப்ப இது வேற. உங்களுக்குலாம் என்ன பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. அம்மா, எனக்கு இதெல்லாம் கேட்க அவமானமா இருக்கு. இஷ்டத்துக்கு கல்யாணம் பேசுறீங்க, இஷ்டத்துக்கு நிறுத்துறீங்க. என்ன பொண்ணு நினைச்சீங்களா இல்ல பொம்மை நினைச்சீங்களா?
இங்க பாரு, உன்னை என்ன அழகுக்கு நிச்சயமா பண்ணி வச்சாக, வேற வழி இல்லாம உங்க அப்பா அப்படி சொல்லிருப்பாரு. இங்க பாரு, உங்க அப்பாவை உங்க அத்தை இருக்கால்ல, நல்லா ஏமாத்திருக்கா. அவளுக்கு தான் நல்ல சிந்தனையே கிடையாதே. இத போய் உங்க அப்பாட்ட சொல்ல முடியுமா நானு? அவளை பத்தி உங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒண்ணு மனசுக்குள்ள வச்சிருப்பாரு.
ஆமா, அவனை பிடிக்காம தான் கை நிறைய காசு கொடுத்து புது சட்டை பேண்ட் வாங்கிக்கோ, அவனுக்கு காரு பார்த்து வச்சு காரு வாங்கிக்கோங்கிறாரு. இதெல்லாம் மட்டும் நியாயமா?
ஏ, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இதெல்லாம் எனக்கு தெரியாதே. என்கிட்ட இந்த மனுஷன் சொல்லவே இல்ல.
இந்த வீட்டுல என்கிட்டயும் உன்கிட்டயும் எதையும் சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. நடக்கும்போது நம்மளா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். இங்க பாருமா, இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோ, நான் என்னைக்காவது லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாவது ஓடி போயிடுவேன்.
ஏ, நல்லா போவ போவ காலை ரெண்டையும் ஒடிச்சு அடுப்புல வச்சிருவேன்.
பாத்தியா, உனக்கும் இந்த குடும்பத்தை புத்தி தானே இருக்கு.
நான் உன் அப்பாட்ட பேசுறேன்டி, கொஞ்சம் பொறுமையா இரு.
எது வரைக்கும்? எனக்கும் அந்த பொறுக்கிக்கும் கல்யாணம் நடக்கிற வரைக்குமா?
கொஞ்சம் பொறுமையா அம்மா சொல்றத கேளு. யார் என்ன பண்ணாலும் நீ என்ன நம்புறல்ல? இங்க பாரு, அம்மா கேக்கறதுக்கு பதில் சொல்லு.
என்ன,
நீ அம்மாவை நம்புறியா இல்லையா?
நான் யாரையும் நம்பல. நீ என்கிட்ட இப்படி வந்து பேசுற, நாளைக்கே உன் புருஷன் கொஞ்சம் கண்ணை காட்டி முறைச்சா போதும். எதுவுமே பேசாம என்கிட்ட வந்து அந்த அழக கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்னையும் சமாதானப்படுத்துவ. உன்னை பத்தி எனக்கு தெரியும். உன் புருஷன் பேச்ச கேட்டு எல்லாத்தையும் பழகிட்டமா நீ.
இங்க பாரு, நாளைக்கு கல்யாணம் ஆன உடனே நீ அவன் பேச்ச கேட்க போறியா இல்ல உன் இஷ்டத்துக்கு இருக்க போறியா நானும் பார்க்கத்தான் போறேன்.
இப்படி ஒரு அடிமை வாழ்க்கைக்கு நான் தனியாவே இருந்துட்டு போயிடுவேன்.
ஆ, இருப்ப இருப்ப, நீ தனியா இருப்ப, நாங்க அதை வேடிக்கை பாத்துக்கிட்டு இருப்போம். இங்க பாரு, உங்க அப்பா வந்தது இத பத்தி பேசுறேன். அது வரைக்கும் நீ யாரு முன்னாடியும் கண்ணை கசக்கிட்டு நிக்காத. சரவணனுக்கு கல்யாணம் நடந்து முடியட்டும்.
அக்காக்கு முன்னாடி தம்பிக்கு கல்யாணம் பண்றீங்க, இது எந்த ஊர்லயாவது நடக்குமா? அநியாயமா தெரியலமா? உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மாத்துறீங்க. என்ன ஆளுங்களோ.
ஷோ, நீ பேச ஆரம்பிச்சிடாத முன்ன மாதிரி. போய் முகத்தை கழுவிக்கிட்டு விளக்கேத்து, நான் வாரேன்.